ஏற்கலப்பை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுதாகர். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் பார்த்து வந்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நெல் பார்த்தீங்கன்னா காலாநமக் அந்த நெல் தான் பார்க்க போகிறோம். நம்ம அது எங்கே போய் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம Nel Jeyaraman பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஏற்கலப்பை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நெல் பார்த்தீங்கன்னா காலாநமக் அந்த நெல்லை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் வந்து புத்தகலூர் PV Udhayakumar. Adhirangam Nel Jeyaraman பாதுகாப்பு பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய உயர்மட்ட குழுவாக உறுப்பினராக இருக்கேன் நான். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் வந்து ஆதிரங்கம் Nel Jeyaraman பாதுகாப்பு மைய நெல் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய வயலில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா காலாநமக்குன்னு பேர். இது வந்து வடநாட்டிலேருந்து வந்த ஒரு நம்ம பாரம்பரிய ரகம் இது. இது வந்து இந்த ரகத்தை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தாக்கா, புத்தர் வந்து அவர் உணவாக எடுத்துக்கிட்ட இந்த அரிசி தான் வந்து இந்த காலா நமக்குங்கிறது.
ம் ம்
அது இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த நெல் ரகத்தோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறது. அதாவது ஒரு ஞானிகளும் யோகிகளும் வந்து ஒரு உணவை உட்கொள்கிறாங்க அப்படின்னாக்கா அது அவங்களுக்கு தேவை என்ன? மன வலிமை, மனபலம்.
ம்
அப்படி மன வலிமையும் மனபலமும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த அரிசிக்கு இருக்குது.
ம்
அதனால தான் வந்து புத்தர் பெருமானே வந்து இந்த அரிசியை வந்து செலக்ட் பண்ணி அவங்க சாப்பிட்ருக்காங்க அந்த காலத்தில். இப்போ நம்ம மனம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்.
ம்
உலகத்திலே வந்து இன்றைக்கி மனபலம் இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து மனவியாதிக்கெல்லாம் ஆளாகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், தற்கொலை.
அப்படி அந்த மனவியாதிக்கெல்லாம் ஆளாகிறவங்க வந்து இந்த அரிசியை எடுத்துக்கிட்டாங்கன்னாக்கா அவங்களோட அந்த மனநிலையை வந்து சீர் செய்யக்கூடிய சக்தி வந்து இந்த காலா நமக்கு உண்டு.
ம்
இதை ரெண்டு ரகத்தை பார்த்தா கருப்பு கலரில் இருக்கும், சன்ன ரகம்.
ம்
உள்ள அரிசி வந்து பார்த்தா வெள்ளை கலரில் இருக்கும்.
ம்
இதோட வயசுன்னு பார்த்தா 130 நாள் இதோட வயசு.
ம்
இது வந்து அதிக நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, இம்யூனிட்டி பவர் அதிகமாக உள்ள அரிசி இது.
ம் ம் இதை எப்படி எடுத்து நடலாம்? இப்போ நம்ம டேரெக்டாக விதைக்கலாமா, இல்லை நம்ம எப்போதும் போல் நாற்று இது பண்ணி நடலாமா?
இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து இதை டைரெக்டாக விதைச்சி பார்த்ததில்லை. நம்ம ஒரு சமயம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ளவங்க வேணாக்கா விதைச்சி இருக்கலாம், நம்ம அதை வந்து பார்த்துருக்கலாம்.
ம்
நம்ம டெல்டா பொறுத்த வரைக்கும் இது நடவில் மட்டுமே நம்ம பரிச்சாத்தம் பண்ணிக்கிட்டு நடவில் மட்டுமே தான் நம்ம பரிச்சாத்தமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நடவில் மட்டும்தான். ம்
இது வந்து மீடியமான தூர் வெடிக்கக்கூடிய ரகமாக இருக்கிறதுனால ஒரு 35-40 தூர் தான் இது தூர் அதிகமாக வெடிக்கலை. இது அது வெடிக்காததுக்கு இன்னொரு காரணமும் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வருஷம் வெள்ளத்தில் வந்து இது பாதிச்சிருக்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இந்த பயிர் ஃபுல்லாகவே முழுவி மறுபடியும் அது ரிலீஸ் ஆகி மறுபடியும் அந்த நிலமையிலையும் இந்த அளவுக்கு இது கதிர் வந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த வெள்ளத்தை கூட தாங்கக்கூடிய சக்தி வந்து இந்த காலா நமக்கு பயிருக்கு இருக்குங்கிறத வந்து நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம்
ஏன்னா இந்த ஃபீல்டு ஃபுல்லாகவே முழுவி தான் மறுபடியும் வடிச்சிச்சு.
ஆ
அதனால் இந்த வெள்ளத்தை தாங்கக்கூடிய சக்தி இது இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வருஷத்தை வந்து நம்ம மனப்பூர்வமாக புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
அதனால இது வந்து முக்கால் அடிக்கு முக்கால் அடி இடைவெளி வச்சு நட்டால் இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து கருத்துங்க.
ம் நோய்கள்லாம் தாக்குனா என்ன மருந்து கொடுக்கலாம் நோய்கள்?
நோய்கள்லாம் தாக்குனாக்கா நம்ம அமுதகரசல், பஞ்சகவியா இதெல்லாம் வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கியாக நம்ம கொடுத்துக்கலாம்.
ம் ம் ஆ
நோய் தாக்குதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 இலை கரைசல், 10 இலை கஷாயம், அப்புறம் வந்து பார்த்தா இஞ்சி பூண்டு சாறு, அப்புறம் வந்து நம்ம வந்து நம்ம மீனமிலம் கூட நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது தான்.
ம் ம் ஆ.
மீனமிலம் இப்போ பொதுவாக பார்த்தாக்கா மீனமிலம் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப அது வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதாகவும் இருக்குது.
ம். ஆமாம். ம்.
அதுமாரி மீனமிலம் ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா பூஞ்சான வியாதி வந்துச்சுனாக்கா பஞ்சகவ்யா அமிர்தகரசல் போன்ற பயிர் வளர்ச்சி ஊக்கி அடிக்கிறப்ப அந்த பூஞ்சான வியாதியும் வந்து நம்மளுக்கு குணமாயிடும்.
ஆ. ம். இப்போ இது எப்படி எத்தனை நாள்லேருந்து இது அறுவடைக்கு ரெடி ஆகும்?
இது வந்து இப்போ 130 நாள் ரகம் உங்களுக்கு.
ம்.
இந்த 130 நாள் ரகம் வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராகிறது வந்து 120 நாள்லேயே நம்மளுக்கு தயாராகிடும்.
ம்.
நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அதாவது நம்மளுக்கு அரிசிக்கு வேணும் அப்படின்னாக்கா ஒரு 125 நாள்லேயும், நம்மளுக்கு விதைக்கு வேணும் அப்படின்னாக்கா 130 நாள் 135 நாள்லேயும் அறுவடை பண்ணோம் அப்படின்னாக்கா ரெண்டுக்கும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம். ம். ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிங்கய்யா.
இந்த காளான் நமக்கு இந்த நெல்லில் எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் வருது, இவங்களோட கான்டாக்ட் நம்பர் இவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ யாருக்காச்சும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.